நெல்லையில் தற்காலிக ஓட்டுநரால் இயக்கப்பட்ட பேருந்து விபத்தில் சிக்கி இருக்கின்றது. அந்த பேருந்து சேற்றில் சிக்கி இருக்கின்றது. ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டத்தில், வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிற சூழலில் சில இடங்களில் பயிற்சி ஓட்டுநர்களை கொண்டு, தற்காலிக ஓட்டுநர்களை கொண்டு பேருந்துகள் இயக்கப்பட்டு வரும் சூழலில் நெல்லையிலிருந்து ராஜவல்லிபுரம் பாலாமடை சென்ற பேருந்து சேற்றில் சிக்கியதால் பயணிகள் அவதிக்குள்ளாகி இருக்கிறார்கள். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஆல்வின் இணைந்திருக்கிறார். ஆல்வின், தற்பொழுது தற்காலிக ஓட்டுநரால் இயக்கப்பட்ட பேருந்து விபத்தில் சிக்கியிருக்கின்றதே, இந்த சம்பவம் குறித்து முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க. யாருக்கேனும் பயணிகள் யாருக்கேனும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றதா சொல்லுங்க.
அரசு பேருந்து கழகத்தினுடைய சார்பில் தொழிற்சங்கங்கள் ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். எனினும் அரசு சார்பில் தற்காலிக பேருந்து ஓட்டுநர்கள் தொமுச தொழிற்சங்கத்தை சார்ந்தவர்களை கொண்டு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. திருநெல்வேலியை பொறுத்தவரையில பேருந்துகள் இயல்பான இயக்கத்திற்கு ஏதுவான இயல்பான பேருந்துகள் இயக்கப்பட்டாலும் கூட ஒரு சில இடங்களில் இன்னும் பேருந்துகளினுடைய எண்ணிக்கை இயல்பை விட குறைவாக இயக்கப்படுகிறது என்பது யதார்த்தம். தற்போது நாம் பார்க்கக்கூடிய காட்சிகள் தற்காலிக பேருந்து ஓட்டுநரை கொண்டு திருநெல்வேலியிலிருந்து ஒரு பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய பாலாமடை என்ற கிராமத்திற்கு இயக்கப்படக்கூடிய நகர பேருந்து சேற்றில் சிக்கியிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். இந்த பேருந்தை இன்று நேற்றைய தினம் புதிதாக வேலைக்கென்று பணியமர்த்தப்பட்ட தற்காலிக ஓட்டுநரால் இந்த பேருந்து என்பது இயக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாலாமடை உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து எப்போதும் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் திருநெல்வேலி மாநகரத்திற்கு வருவதற்காக இயக்கப்படக்கூடிய அந்த பேருந்து தான் இந்த தற்காலிக ஓட்டுநரால் இன்று இயக்கப்பட்டிருக்கிறது. காலையில் சென்ற பேருந்து என்பது குளத்தின் கரையில் அப்படியே சேற்றில் சிக்கி இருக்கிறது. அந்த பேருந்து தற்காலிக பேருந்து ஓட்டுநர் இயக்கி அருகில் இருக்கக்கூடிய வேலியில் சிக்கியபடி அந்த பேருந்து நிற்கக்கூடிய காட்சிகளை நம்மால் இங்கு பார்க்க முடிகிறது. ஆஹ் இது அந்த பகுதியில பள்ளி மாணவர்களை ஏற்ற சென்ற நிலையில இந்த விபத்து என்பது ஏற்பட்டிருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. எனினும் நல்வாய்ப்பாக அதில் எந்த பயணிகளும் இல்லாததால் அங்கு எந்த விதமான அசம்பாவிதங்களும் இல்லை. எனினும் கூட மிகப்பெரிய அளவிலான விபத்து ஏற்படாமல் அப்படியே அந்த பேருந்தானது சாலையிலிருந்து இறங்கி சேற்றில் சிக்கி இருக்கக்கூடிய ஒரு நிலையைத்தான் நம்மால் அங்கு பார்க்க முடிகிறது. சிஐடி தொழிற்சங்கத்தினர் இது போன்ற நிலையில்தான் அவர்கள் தங்களது எதிர்வினையை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அரசு தற்காலிக பேருந்து ஓட்டுநர்களை கொண்டு இயக்குவதால் பல்வேறு விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும், ஆகவே அரசு எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டும் என்ற தகவலையும் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த காட்சிகள் கூட சிஐடி தொழிற்சங்கத்தினரால் அங்கிருந்து பகிரப்பட்ட காட்சிகளாகத்தான் அது இருக்கிறது. எனவே இன்னும் திருநெல்வேலி மா மாநகரத்துல புறநகர் பகுதிகளுக்கு முப்பத்தி இரண்டு பேருந்து ஓட்டுநர்கள் வாரிசுதாரர்கள் அடிப்படையில் இயக்கப்படக்கூடிய அந்த வாரிசுதாரர்களுக்கு பணி என்பது கொடுக்கப்பட்டு இந்த பேருந்துகள் இயக்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதனுடைய அடிப்படையில தான் இந்த விபத்து என்பது ஏற்பட்டிருப்பதாகவும் அவர்கள் தரப்பில் குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்படுகிறது.
தற்காலிக ஓட்டுநரால் இயக்கப்பட்ட பேருந்து நெல்லை பாலாமடை அருகே விபத்தில் சிக்கியிருக்கின்றது. இது தொடர்பான காட்சிகளையும் விவரங்களையும் வழங்கியதற்காக நன்றி ஆல்வின். நெல்லையிலிருந்து ராஜவல்லிபுரம் பாலாமடை சென்ற பேருந்து சேற்றில் சிக்கியதால் பயணிகள் அவதிக்குள்ளாகி இருக்கிறார்கள். நெல்லையில் தற்காலிக ஓட்டுநரால் இயக்கப்பட்ட பேருந்து விபத்தில் சிக்கியது குறிப்பிடத்தக்கது. அப்பொழுது அந்த பேருந்தில் பயணிகள் பெருமளவிற்கு இல்லாததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டிருக்கின்றது. நெல்லையில் தற்காலிக ஓட்டுநரால் இயக்கப்பட்ட பேருந்து விபத்தில் சிக்கியிருக்கின்றது.